உங்களுக்கு பெரியாரோட தத்துவம் ரொம்ப ரொம்ப எளிமையான தத்துவம். அடக்குமுறைக்கு எதிரான தத்துவம், ஆதிக்கத்துக்கு எதிரான தத்துவம். அதாவது அடிமைப்படுத்துவர், அடிமையாக இருக்கிறவர். எப்பொழுதும் பெரியாரோட நோக்கம் என்னன்னா, அடிமைப்படுத்துவரை எதிராக களம் அமைப்பது தான், அடக்குமுறை பண்ணுறவரை எதிராக களம் அமைப்பவர் தான். அது ஒரு நாடு இன்னொரு சிறிய நாடை அடிமைப்படுத்தும் போதும், இல்லை ஒரு அரசு இன்னொரு அரசை வந்து அடிமைப்படுத்தும் போதும், ஒரு ஜாதி அடக்குமுறையில் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இருக்கும் போது ஒரு உயர்ந்த ஜாதி ஆதிக்க ஜாதி இன்னொரு ஜாதி அடக்கும் போதும், மதத்தின் பெயரால் மத ஆதிக்கம் செலுத்துறதுக்கு எதிராக களம் அமைப்பதும், ஒரு குடும்ப சூழலில் ஒரு ஆணும் பெண்ணும் எதிராக நின்னா பெண்ணை அடிமைப்படுத்தும் போது பெண் பக்கம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பக்கம் நிற்கிறது. அது மட்டும் இல்லை, ஒரு ஒடுக்கப்பட்டவர் ஒரு நரிக்குறவரை வந்து ஆதிக்கம் செலுத்தினா நரிக்குறவர்கள் பக்கம் நிற்கிறது. அப்போ எல்லா நிலையிலையும் பெரியாரோட தத்துவம் என்பது ஒடுக்கப்பட்டவங்க பக்கம் நிற்குது, அவங்க குரலாக இருக்கிறது, அவங்க உரிமைக்காக போராடுறது தான் சமத்துவ நோக்கியத்துக்கான தத்துவம் தான் அவரோட தத்துவம். அவரோட மாபெரும் வாழ்க்கை வரலாறுல இந்த அடிப்படை தத்துவம் எல்லா நிலை போராட்டமும் இருக்கும். மொழியை வந்து ஆதிக்கம் செலுத்தினாங்க, அது சமஸ்கிருத ஆதிக்கம், இந்தி ஆதிக்கம். தமிழ் மொழியை வந்து தீண்டத்தகாத மொழியாக வந்து செஞ்சாங்க. அப்போ தீண்டத்தகாத மொழியாக இருக்கிற தமிழுக்கு உரிமை வாங்கி கொடுத்தவர் பெரியார். தமிழ் மொழியில் சீர்திருத்தம் கொண்டு வந்தார். தமிழ் மொழியில் இருக்கிற எல்லா வகையான மூட பழக்க வழக்கங்கள் எல்லாமே தகட்டெறிந்து புதுப்பித்து நவீன தமிழ் மொழியை வந்து தமிழர்களுக்கு கொடுத்தவர் தந்தை பெரியார். அப்போ மொழியிலையும் சீர்திருத்தம் பண்ண ஒரு மாபெரும் தத்துவ இயக்க செயல்பாட்டாளர் நம்ம தந்தை பெரியார் அவர்கள். இப்போ சமீப காலத்தில் இப்போ இருக்கிற சூழலில் வந்து பெரியார் பற்றி விமர்சனங்கள் எப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பெரியார் வந்து அவரோட தத்துவ பயணமும் அவர் கொடுத்த நமக்கு கொடுத்த பகுத்தறிவு சிந்தனையும் மூடநம்பிக்கை ஒழிப்பும் சமத்துவ சிந்தனையும் யார் யாருக்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்கோ அந்த இடைஞ்சல்காரர்கள் வந்து பெரியாரை வந்து எப்படியாச்சும் தமிழ் மக்கள்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு எல்லா வகையான சதி தீட்டங்களும் தீட்டினாங்க, தீட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ பெரியாரோட தத்துவம் என்பது, பெரியாரோட செயலாக்கம் என்பது, பெரியாரோட அரசியல் என்பது தமிழ் மக்கள் வாழ்வியல் பின்னி பிணையப்பட்டது. அதனால்தான் எல்லா புத்தக கண்காட்சியிலும் அதிகமான நூல்கள் விற்கிறது வந்து பெரியாரோட எழுத்துக்கள் தான். பெண்கள் விரும்பி போய் வாங்குற புத்தகம் பெண்கள் ஏன் அடிமையானால் அப்படின்னு என்ற நூல் தான் அதிகமான பெண்கள், இந்த காலத்துக்கு பெண்கள் 90Kவாக இருக்கட்டும், 90 கிட்ஸாக இருக்கட்டும், 2K கிட்ஸாக இருக்கட்டும், எல்லாம் வாங்குறது பெரியார் தான். அப்போ பெரியாரோட நவீன தத்துவம் என்பது எந்த தலைமுறை தலைமுறையாக இன்டான்ஜிபிள் இம்பேக்ட் உருவாக்குன தத்துவம் தான் தமிழ்நாட்டில் இருக்குது.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.